இன்றைய Panjangam ஆகஸ்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் வெள்ளிக்கிழமை. மூலம் நட்சத்திரம் பிற்பகல் பன்னெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை, அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். வளர்பிறை ஏகாதசி திதி காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை, அதன் பிறகு துவாதசி திதி. அமிர்த சித்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சர்வ ஏகாதசி, விஷ்ணுபதி, வரலட்சுமி விரதம், கிருத யுகாந்தம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் சுக்கிரன் புதன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. பாக்யஸ்தானத்துல கேதுவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்கிறதுனால தந்தையை பற்றிய கவலைகள் அல்லது தந்தையை பற்றி நினைத்து மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது தந்தை மட்டும் இல்லை, உங்களுடைய குழந்தைகளை நினைத்தும் சஞ்சலப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக புதிய முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் இடத்துல குரு செவ்வாய் சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு குடும்பத்துல நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் ஏற்பட்டாலும் அதிகார தோரணையில் பேசுவீர்கள். அதனால குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் உங்ககிட்ட பயப்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இது நாள் வரை உங்களுக்கு கிடைத்து வந்த மரியாதை இன்று அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல ஒரு விதமான சஞ்சலம் ஏற்படும். கடந்த காலத்தை நினைத்து அல்லது உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நட்சத்திரநாதன் கேதுவின் சாரத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால மனசு அலபாயம், உடம்பும் என்னமோ சஞ்சலம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக மேல் அதிகாரிகளுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அஃபீஷியலாக உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். வேலை பளு காரணமாக நேரமின்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதற்குண்டான முயற்சிகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். இன்று வேலை பளு காரணமாக தடுமாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய பிளானிங்கே வந்து இன்னைக்கு கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இன்னைக்கு ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளான் எதுவுமே நடப நடைபெறுவதற்கு வாய்ப்பில்லாமல் போகும். வேறு ஒரு காரியத்தின் காரணமாக உங்களுக்கு பிளான் தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது உடன்பிறப்புகள் விஷயத்திலோ அல்லது வியாபார விஷயத்திலோ உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல, வியாபார ரீதியான கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல மனத்தடுமாற்றம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய காரிய வெற்றியில் இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. தந்தை வழியில சில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவினர்களின் சந்திப்பு உங்களுக்கு ஓரளவுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களை போக்குவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது இழுபறி நிலைமை. அவங்க கொஞ்சம் ஈகோ காமிப்பாங்க. அதனால உங்களுக்கு மனசுல ஒரு விதமான பதட்டம் அல்லது எரிச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை. நிதானத்தை கடைபிடித்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். குடும்பம் சார்ந்த கவலைகள், பணம் சார்ந்த கவலைகள், உங்களுடைய உடன் பணியாற்றுபவர்கள் சார்ந்த கவலைகள், இப்படி ஏகப்பட்ட கவலைகள் இருக்கும். இது பத்தாதுன்னு குழந்தைகளை பற்றிய கவலைகள் இருக்கும். உடன்பிறப்புகளின் தேவைகளுக்கு உதவி செய்வதன் மூலமாக நற்பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த நல்ல பெயர் உங்களுக்கு பெருசாக சாதனையை ஏற்படுத்தாது, பெருசாக லாபத்தை ஏற்படுத்தாது. இன்று உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படும் அல்லது பூமி தொடர்பான விஷயத்துல முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்துல நீங்க கொஞ்சம் கண்டும் காணாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. இன்னைக்கு உங்க கோபத்தினால கெட்ட பெயர் வாங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கோங்க. மிதுன ராசி, சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணை மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். மனசு விட்டு சிரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வளர்பிறை சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இரண்டாம் வீட்டு அதிபதி. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். குறிப்பா பணவரவில் இருந்த தொய்வுகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய லாபகரமான நாள். அதே சமயம் பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு லாபத்தை பெருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அயல்நாடு தொடர்பான தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதனால உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். வெளிநாட்டு தொடர்புடைய நபர்கள் உங்களை சந்தித்து பேசுவதன் மூலமாக எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. புதுசு புதுசாக விஷயங்களை கத்துக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். நண்பர்கள் மத்தியில் அல்லது உங்களுடைய கலீக்ஸ் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அறிவு திறமையின் காரணமாக உங்களுக்கு மரியாதைகள் கூடுகின்ற யோகமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும், ஏன்னா லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்காரு, அதனால வெளியூர் பிரயாணங்கள் ஆதாயத்தை ஏற்படுத்தினாலும் கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். உங்களுடைய கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்நியோ அந்யோன்யத்தை பெருக்குவதற்கு பெருக்குவதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு அதற்காக உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கா விலை உயர்ந்த கிஃப்ட், காஸ்ட்லி கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு முயற்சி செய்வீங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். கடக ராசி. ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருக்காரு, ஏழாம் இடத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காரு. அதுவும் வளர்பிறை சந்திரன். அதனால உங்களுக்கு நன் நற்பெயர் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நல்ல பெயர்னா உங்களை பத்தி தப்பா பேசினவங்க, உங்களை பத்தி அபாண்டமான குற்றச்சாட்டு சுமத்தினவங்கள்லாம் உங்களிடம் வந்து நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி செய்வார்கள். அதனால உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களிடம் ஆண் ஆண் ஆளுமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதனால அடுத்தவங்களை அதிகாரம் பண்ணி பேசாதீங்க. அன்பா அரவணைச்சு போறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பா நீங்க ஒரு பொசிஷன்ல இருக்கீங்க, ஒரு பதவியில் இருக்கீங்கன்னா உங்களுடைய சக பணியாளர்கள், உங்களுக்கு கீழ் பணியாற்றுபவர்களை அன்பு பாராட்டி பேசுவீர்கள். அதனால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். எதிரிகள் கூட நட்பு பாராட்டுவார்கள். நன்மைகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடனை அடைக்கிறதுக்கோ இல்லை புதிய கடன் வாங்குவதற்கோ முயற்சி எடுத்தால் நன்மையை ஏற்படுத்தும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மன தெளிவு ஏற்படுகின்ற நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையான வார்த்தைகளை பேசி எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய பேச்சு சாதுரியத்தின் மூலமாக வருமானத்தை ஈட்டக்கூடிய பெருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், அறிவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான நாள். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். இது நாள் வரைக்கும் மனஸ்தாபத்தினால் பிரிந்திருக்கும் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மதிப்பு மரியாதை உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுடைய குழந்தைகளை பற்றிய கவலைகள் சந்தோஷமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிறைவும் திருப்தியும் ஏற்படும். நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் இருக்கு. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் திருமண வயதில் இருந்தால் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் துவக்குவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான நேரம். ஆனால் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. இதனால் உங்க குடும்பத்தில் மன நிறைவும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
உடன்பிறப்புகள் மூலமாக ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை பற்றிய கவலைகள் விலகும். குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை இருந்ததுன்னா அந்த பணப்பற்றாக்குறை விலகுவதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. எதிர்பாலினத்தவர்களால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகு. உங்க பேர் நல்ல பேர் ஆகிறதுக்கு நல்ல நல்ல பெயர் எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மேலதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை தேடும் முயற்சியில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தனிப்பட்ட செலவுகள் இருந்ததுன்னா அது சந்தோஷமான செலவுகளாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை, உங்களுடைய வேலை விஷயத்துல பதவி சார்ந்த விஷயம் அல்லது உங்களுக்கு பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களா இருந்தால் ஒரு முக்கிய பொறுப்புள்ள பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக குடும்ப சந்தோஷம், கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். கன்னி ராசி. தொழில் ரீதியான அலைச்சலுக்காக உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆன்மீக நாட்டமும் அதிகரிக்கிறதுனால அந்த சோர்வு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. தாயாரின் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட கவலைகள் சற்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நல்ல செய்திகளாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல, படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றகரமான செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் மேன்மைக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவார்கள். அதன் மூலமாக அறிவு சார்ந்த விஷயங்களில் அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவார்கள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க கௌரவம் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு ஏதாவது பதவிக்காக காத்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பதவி, கௌரவ பதவி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு ஆலோசனைகள் அல்லது லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல இருக்கிற சஞ்சலத்தின் காரணமாக அலபாயக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது ஒரு வேலையை எடுத்துட்டு இது பண்ணலாமா வேண்டாமா, இந்த வேலை பண்றதுக்கு பதிலாக அந்த வேலை பண்ணலாமான்ட்டு மனசுல ஒரு சஞ்சலம் ஏற்படும். விரக்தி மனப்பான்மை ஏற்படும். உங்களுடைய எதிர்காலத்தை நினைத்த கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியான தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தின் காரணமாக சில விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயத்துக்கு கோபப்படுவதை தவிர்ப்பது நல்லது. கோபப்பட்டீங்கன்னா உங்களுக்கு காரிய தடை ஏற்படும். அதனால உங்களுக்கு அலுவல் ரீதியாக சில இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொந்தமா தொழில் பண்றதாக இருந்தாலோ அல்லது வியாபாரம் பண்றவராக இருந்தால் இன்னைக்கு கோபப்படுறதுனால பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
துலாம் ராசி. குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பண வரவு ஏற்படும், தனலாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு இது நாள் வரை கிடைக்காத கிடைக்காமல் இருந்த அந்த மரியாதை, உங்க குடும்பத்துல உங்களுக்கு கொடுக்காமல் இருந்த மரியாதை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால குடும்பத்துல தாயாருடன் இருந்த மனஸ்தாபம், சகோதரர்களுடன் இருந்த மனஸ்தாபம், தந்தையுடன் இருந்து வந்த முன்கோபம் போன்ற விஷயங்களால் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் விலகும். இது நாள் வரை கிடைக்காத அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு வேலை விஷயத்திலோ அல்லது சுய தொழில் சார்ந்த விஷயங்களிலோ நல்ல செய்திகள் வரும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகள் மூலமான வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். இன்னைக்கு பண வரவு ஏற்படும். ஏதாவது ஒரு விஷயத்துல ஒன்னா அண்ணங்கிட்டேருந்தோ இல்லை அக்கா கிட்டேருந்தோ இல்லை தம்பி கிட்டேருந்தோ தங்கச்சி கிட்டேருந்தோ உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும். அப்படி ஒண்ணுமே இல்லையா, அவங்க திடீர்னு கொண்டு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போவாங்க, இல்லை ஒரு ஆயிரமாவது கொடுத்துட்டு போவாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அஃபிஷியலாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள், உங்களுக்கு மரியாதைகள் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒற்றுமை நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடன்பிறப்புகளின் வருகை காரணமாக குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால மனசுல சஞ்சலம் இருந்ததுன்னா அந்த சஞ்சலம் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அல்லது மறுக்கப்பட்ட அங்கீகாரம், மறுக்கப்பட்ட பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். விருச்சிக ராசி. குடும்பஸ்தானத்துல சந்திரன், சப்தமஸ்தானத்துல குரு செவ்வாய் சேர்க்கை. இதனால உங்களுக்கு கொஞ்சம் பதட்டமான சூழ்நிலை இருக்கு. அதாவது பதட்டம் அப்படிங்கிறது வந்து காரணம் என்னன்னா, தசமஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால பதட்டம் பதட்டமான சூழ்நிலை இருக்கு. ஆனா உங்களுடைய கௌரவம், மரியாதை எந்த இடத்துலையும் குறைபடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால வருமானத்திலும் குறை இருக்காது. ஆனா தேவையான அளவுக்கு வருமானம் வருதான்னு கேட்டால் கொஞ்சம் குறைவான விஷயம்தான் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய வார்த்தைகளால் உங்களுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். தந்தை வழியில இருந்து வந்த அசாதாரண சூழ்நிலை மாறி உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனால் அந்த வார்த்தை விரயங்கள் உங்களுக்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில தான் செயல்படுமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாது. குடும்பத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடுவீங்க. அதனால கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த அந்யோன்ய குறைபாடுகள் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுவதற்கு உண்டான சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். அஃபீஷியலாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இது நாள் வரை கிடைக்காத ஒரு மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பண விவகாரங்களில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன பிராப்தி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வருமானம் ஏற்படுதுங்க. இது நாள் வரைக்கும் இல்லாத அளவுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குடும்பத்தில் நல்ல செய்திகள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த இழுபறி நிலைமை மாறுவது, ஸ்திர சொத்துக்கள் விற்பது, ஸ்திர சொத்துக்கள் வாங்குவது போன்ற விஷயங்களில் இருந்த குளறுபடிகள் விலகுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய தேவைகளுக்கு வாழ்க்கை துணையின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அது எதிரிகளை உருவாக்காது. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. இன்று தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எந்த ஒரு சிக்கலுக்கும் தீர்வா தீர்வை கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பீங்க. உங்கள் பிரச்சனைக்கு மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்களுடைய பிரச்சனைக்கும் தெளிவான சிந்தனையுடன் செயல்பட்டு அடுத்தவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவங்களுக்கு உண்டான சிக்கல்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொய்வுகள் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசில் இருக்கிற கவலைகளை போக்கக்கூடிய நற்செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். ஆரோக்கியம் பற்றிய கவலைகள் விலகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் முதலீடுகளும் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால தேவைக்கேற்ப முதலீடு செய்வதற்கு முயற்சி எடுங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தொழில் ரீதியான வேலை ரீதியான முயற்சிகளில் உங்கள் எதிரிகளின் செயல்பாடுகளை தக்க பதிலடி கொடுத்து உங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதன் மூலமாக உங்களின் மீது இருந்த குறைபாடுகள் விலகுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். எதிரிகளின் தொல்லை விலகக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தந்தை வழியில குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, வார்த்தை விரயங்கள் ஏற்படும். ஆனால் அது மனஸ்தாபத்தை ஏற்படுத்தாது. அதனால் கவலைப்பட வேண்டாம். கன்ஸ்ட்ரக்டிவ் ஆர்கியூமெண்ட்டாக இருக்கும். அதாவது வளர்ச்சிக்கான ஆர்கியூமெண்ட்டாக இருக்குமே தவிர, குடும்ப தேவைக்கான ஆர்கியூமெண்ட்டாக இருக்குமே தவிர வீண் விவாதங்களாக இருக்காது. இன்று உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்பட்டு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
மகர ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால, சப்தமஸ்தானாதிபதி விரயஸ்தானத்துல வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்களோ அல்லது குலதெய்வ வழிபாட்டுக்குண்டான முயற்சிகளிலோ சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நீங்க நிறைய செலவு செய்வீங்க. இன்னைக்கு அடுத்தவங்களுக்காக செலவு பண்றது, வாழ்க்கை துணைக்காக செலவு பண்றது, உங்களுடைய நண்பர்களுக்காக செலவு பண்றதுன்ட்டு ஏகப்பட்ட செலவுகள் இருக்கும். ஆனா அதனால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. வியாபார முதலீடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள், பங்காளி சண்டைகள்லாம் விலகிறதுக்கு வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்களுடைய தந்தை வழி பெண் உறவினர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. மனசுல என்ன விரயங்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத விஷயங்களை யோசித்து, கடந்த கால விஷயங்களை யோசித்து மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. என்ன விரயங்கள் ஏற்படும், மனக்கவலைகள் அதிகரிக்கும். தந்தை வழியில சில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த கால உறவுகளின் செயல்பாடுகளை நினைத்து மனம் வருந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது நமக்கு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படுவீங்க. மனசுல சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன விரயங்களை தவிர்ப்பது உங்களுடைய மன நிம்மதிக்கு வழிவகுக்கும். கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களின் உதவியை கொண்டு உங்கள் மேலதிகாரிகளின் பாராமுகத்தை விலக்குவதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது லாபத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் மனசுல சஞ்சலம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் முதலீடுகள் செய்வதன் மூலமாக தன பிராப்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. பழைய கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சியில வெற்றி அடைவீர்கள். கடன் அடைபடுவதன் மூலமாக இதுநாள் வரை உங்களின் மீது இருந்த அபாண்டமான குற்றச்சாட்டுகள் விலகுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நன்மைகள் அதிகரிக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்படும். கும்பராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மூலமாக ஆதாயம், உடன்பிறப்புகள் பங்காளிகள் மூலமாக ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து மூலமாக உங்களுக்கு தன பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக வேலை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்தின் மூலமாக வேலை வாய்ப்பு அமையறதுக்குண்டான வாய்ப்பும் அதன் மூலமான பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். தன லாபம் அதிகரிக்கும். நீங்க வியாபாரம் பண்றேன், இல்லை சொந்தமா தொழில் பண்றேன், இல்லை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிஸ்னஸ்ல ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள், குறிப்பா மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு அறிவாற்றலை வளர்த்து கொள்வதற்கு உண்டான வாய்ப்பு மட்டுமல்லாமல் பண வருமானத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைகின்ற ஒரு நல்ல நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வராதுன்னு நினைச்ச பணம் இல்லை எதிர்பார்க்காத பணம் வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் நீங்க பேச்சுவார்த்தை நடத்தினீங்கன்னா, நிதானமா பேசினீங்கன்னா பிரச்சனைகளை சால்வ் பண்ணலாம். பிடிவாதம் பிடிச்சீங்கன்னா அது நஷ்டத்தை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக உங்களுக்கு சக பணியாளர்களின் பாராட்டுதலை பெறுவதற்குண்டான சூழ்நிலை. அவங்க கிட்ட கொஞ்சம் நீங்க சண்டை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானமா செயல்படுங்க, உங்களுக்கு மரியாதைகள் கூடும். பழைய நட்பில் இருந்தவர்களை மீண்டும் அதிர்ஷ்டவசமாகவோ அல்லது எதேச்சையாகவோ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி, ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். குழந்தைகளை பற்றிய பெருமைமிகு செய்திகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். ஆனால் செலவுகள் ஜாஸ்தி இருக்கு, கட்டுக்கடங்காமல் இருக்கு. சனி வக்கரகதியில் இருக்கிறதுனால வித்தியாசமான செலவுகள்லாம் ஏற்படும். நீங்க எதிர்பார்க்காத செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவிகள், பேங்க் லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு. அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். அவப்பெயர் விலகிறதுனால கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆனால் பணம் தண்ணியாக செலவாயின்னு இருக்குன்னு கவலைப்படாதீங்க. உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அதே சமயம் மூன்றாம் இடத்து குரு செவ்வாய் உங்களுக்கு மரியாதையை பெற்றுத் தருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமிதம் ஏற்படக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாரின் ஆரோக்கியம் பற்றிய கவலைகளும் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல கடன் அதிகரிப்பு ஏற்பட்டாலும் அதனால உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாது, பாதிப்புகள் ஏற்படாது. நண்பர்கள் உதவியை கொண்டும் குழந்தைகளின் உதவியை கொண்டும் சகோதரர்களின் உதவியை கொண்டும் உங்களுடைய கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.